நல்லா கவனிங்க. முதலாவது கீழ்ப்படிதல் என்று நீங்க எடுக்கிற மிக முக்கியமான மனிதன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாம். ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அப்படியே போனார். ஆனா அவருடைய கீழ்ப்படிதலுக்கு அவர் வந்து கொடுத்த விலை கொஞ்சம் அல்ல. நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா அவருடைய கீழ்ப்படிதல் எங்க வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஆண்ட வசனத்தை கீழ்ப்படிஞ்சதுனால தன்னுடைய தேசத்தை இழக்க வேண்டியதாக இருந்தது, தன்னுடைய வீட்டை இழக்க வேண்டியதாக இருந்தது, தன்னுடைய ஜனத்தை இழக்க வேண்டியதாக இருந்தது. ஆண்டவர் சொன்னாரு, நீ என் உன் வீட்டையும் உன் நாட்டையும் உன் ஜனத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னார். ஆண்டவர் உடனே இன்றைக்கு கீழ்ப்படிஞ்ச உடனே நாளைக்கு நாடு வந்துடல, இன்றைக்கு இழந்த உடனே நாளைக்கு தேவன் நாட்டை கொடுத்துடல. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, பரதேசியாவே அவர் சஞ்சரித்தார். ஆனால் ஒரு கீழ்ப்படிதல் என்று ஒன்று வருமானால் ஒன்றை மறந்துடாதீங்க, தேவனுடைய வசனத்துக்கு நாம கீழ்ப்படுகிறோம் என்று சொன்னீங்கன்னா ஒன்று நம்முடைய வாழ்க்கையில முதலாவது இழக்க வேண்டியதாக இருக்கும். இழப்பு இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லை. இழப்பு இல்லாமல் தேவன் கொடுக்கிற ராஜ்யம் இல்லை. சிலர் நினைக்கிறாங்க, நாம இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கலாம், தேவன் காண்பிக்கிறத நமக்கு நான் நேரா வரும் நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, கீழ்ப்படிவன் சொன்னால் தன் நாடு வீடு ஜனம் எல்லாத்தையும் விட்டு போனார். நான் யோசிச்சு பார்த்தேன், ஆண்டவர் விட்டுட்டு போன்னு சொன்னாரே, அதோட விட்டாரா? நம்ம சில வேலைகளை சொல்லுவாங்க பாருங்க, பாஸ்டர் வேலை செய்யாத சோம்பேறிகளை அவங்க வேலை வாங்குறதே இல்லை, ஆனா நான் தான் உண்மையா ஆபீஸ்ல வேலை செய்யறேன். என்னதான் பாஸ்டர் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பிழிஞ்சு எடுக்கிறானுங்க பாஸ்டர். யாரை பிழிமா? நீங்க ஆபீஸ்ல வேலை செய்றீங்கல்ல, நீங்க ஒழுங்கா வேலை செய்தா என்ன செய்வான்? பிழிஞ்சு எடுப்பான். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. அதே மாதிரிதான் பாருங்க, ஆண்டவர் எவனை கீழ்ப்படுகிறானோ அவனை ஆண்டவர் பிழிஞ்சு எடுப்பாருங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. ஆண்டவர் வந்து என்ன சொன்னார்னா, முதலாவது நீ வந்து புறப்பட்டு போ அப்படின்னு சொன்னார். புறப்பட்டு போயிட்டான். ஆனா நீங்க அந்த வாழ்க்கையை வாசித்து பாருங்க, அதே ஆண்டவர் சொல்றாரு, இந்த தேசத்தெல்லாம் நடந்து திரி, இதெல்லாம் நீ என்ன அனுபவிக்க போற தேசம் இருக்குல்ல, இதெல்லாம் நடந்து திரி, சுத்து.
நீ நடந்து திரு மாத்திரம் இல்லப்பா, அவன் அது கீழ்ப்படிஞ்சான். இப்ப சொன்னாரு, நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் நட. அவன் அது கீழ்ப்படிஞ்சான். இப்ப சொன்னாரு ஆண்டவரு, உன் பிள்ளைய கொண்டு போய் பலிபீடத்துல வெட்டுன்னு சொன்னார். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல மாட்டாரு. புறப்படாத என்கிட்ட சொல்லுவாரா? என்றைக்கு நீ வந்து புறப்பட தீர்மானிச்சிட்டியோ, என்றைக்கு கீழ்ப்படிய தீர்மானிச்சிட்டியோ, என்றைக்கு தேவன் உன்னை ஐஸ்வர்யவானாக்க தீர்மானிச்சிட்டாரோ, கீழ்ப்படிதல் என்று சொல்வது ஒரே நாளிலே முடிந்து போகிறது அல்ல. அவன் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் அவனை கீழ்ப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு வழியாக நீ புறப்பட்டு போன்னு சொல்வாரு, நீ நடந்து திரின்னு சொல்வாரு, நீ எனக்கு முன்னால நடன்னு சொல்வாரு, எனக்கு முன்னால அவன் பிள்ளைய வெட்டுன்னு சொல்வாரு. அத்தனைக்கு அவன் கீழ்ப்படிஞ்ச பிறகுதான் பன்னிரெண்டாம் வசனத்திலே கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனான். இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் அவன் நடந்து போன பாதைகள் எல்லாம் பாருங்க. உன் தகப்பன் என் வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படிந்து செய்ததுனால நான் உன்னை ஆசீர்வதிப்பப்பா, உன் பிள்ளை ஆசீர்வதி. அப்ப நான் நினைக்கிறேன், கீழ்ப்படிதல் என்று சொல்லுகிறது ஒரு நாள் இல்லைங்க, வாழ்நாளெல்லாம் எந்த மனுஷன் கீழ்ப்படுகிறானோ அவனை இன்னும் கீழ்ப்படிதலுக்கு நேராகவே நடத்துகிறார். ஆகையினாலேதான் நீங்க ஒரு சம்பவத்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து நீங்கள் ஏழாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிங்க. ரொம்ப அருமையான ஒரு சம்பவம் அது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம். தயவு செய்து தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிப்பீங்கன்னா அங்கே தேவன் ஒரு புருஷன் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆத்தங்கரையில கொண்டு வர்றான். ஒரு ஆத்தங்கரையில கொண்டு ஆயிரம் முழம் அளக்கிறான். ஆயிரம் முழம் அளந்தா தண்ணி எவ்வளவு இருக்கு? கணுக்கால் அளவு தண்ணி இருக்கு. அந்த ஆத்துல தண்ணி எவ்வளவு ஓடுதுன்னா கணுக்கால் அளவு ஓடுது. கணுக்கால் அளவு தண்ணியில இறங்குறது ரொம்ப ஈஸி இல்லையா? சரி, இப்ப தேவ திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஆத்துக்குள்ள கொண்டு வந்து எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த பக்கத்திலே அவனுக்கு நிறைய தோட்டம் இருக்கு, வித்தியாசமான கனி இருக்கு. கனி எங்க இருக்குன்னு அந்த பக்கம் இருக்கு. இந்த கனிக்கு நேராய் நடத்த வேண்டுமானால் முதலாவது எங்க நடத்துறாருன்னா கணுக்கால் அளவுல நடத்துறார். ஏன்? தண்ணி பயம் நீங்கிறதுக்கு. நம்ம ஆளுங்க நிறைய ஆட்களை மெட்ராஸ்ல பார்த்திருக்கேன். நீங்க பீச்சில் போனீங்கன்னா பீச்சுக்கு போறியான்னு போயிருவான். பீச்சுக்கு எதுக்கு போனான்? கடலை பார்க்கறதுக்கு போனான். நிறைய பேர் சொல்றாங்க நான் கடலை பார்த்தோம் அப்படின்னு சொல்றோம். சில ஆள் பார்த்தீங்கன்னா துணியை அப்படி தூக்கி பிடிச்சிட்டு அப்படி அலை வரும் பார்த்தீங்களா, அலை வந்துட்டு அப்படி திரும்பி போச்சுல, அப்படியே பிடிச்சிட்டு சோத்திர தோத்திர தோத்திரம். இவங்க த- க- கடல்ல குளிச்சுட்டாங்க, கடல் தண்ணி பட்டுடுச்சு, கடல் தர தலையில கூட பட்டுடுச்சு. நீங்க எது வரைக்கும் போனாங்க? கணுக்கால் வரைக்கும் போனான். அதுக்கு அப்புறம் நீங்க அவனை உள்ள கூப்பிட்டீங்கன்னா அவன் ஊரையே கூப்பிட்டு கூச்சல் போட்டுருவான். ஐயோ என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. இவன் ஒரு நாள் கடலை பார்த்தான், ஆனா கடலுக்குள்ள போனதில்லை. நிறைய தேவனுடைய பிள்ளைகள் நதியை பார்த்தாங்க, பட் நதிக்குள்ள போனதில்லை. ஒரு கணுக்கால் அளவு நடந்துட்ட போது ஆண்டவர் சார் தண்ணி பயம் நீங்கிடுச்சு. இப்ப அவனுக்கு தான் ஆயிரம் முழம் அளக்கிறார். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை தூக்கி ஆத்துக்குள்ள போட மாட்டாருங்க. உங்களை வம்பு பண்ணி உங்களை ஆத்துக்குள்ள போடவே மாட்டாரு. நீங்க நான் கணுக்கால் அளவு கீழ் படிஞ்சீங்கன்னா அடுத்த மறந்துடாதீங்க, உனக்கு திரும்ப ஆயிரம் முழம் அளப்பாரு. ஆயிரம் முழம் அளந்தா நீ எங்க போவேன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது முழங்கால் அளவு. அப்பா ஆத்துல போய் நான் முழங்கால் அளவு போயிட்டு வந்துட்டேன் அப்படி சாட்சி சொன்னீங்கன்னா ஆபத்து காத்திருக்கு. அடுத்தது உனக்கு ஆயிரம் முழம் இருக்கு. நான் ஆத்துக்கு போனேன், தேவன் என்னை ஆத்துக்கு நடத்தினார், என்னை ஆண்டவர் கணுக்கால் நடத்தினார் சொன்னா அடுத்த வாரமே உனக்கு இருக்கு ஆபத்து. அடுத்த வாரம் உன்னை எங்க கொண்டு போறாருன்னு கேட்டீங்கன்னா முழங்கால் அளவு கொண்டு போறாரு. நீ முழங்கால் அளவு போயிட்டு அடுத்த வாரம் சாட்சி கொடுக்கிற, அப்பா அந்த ஓடுற நீரோட்டத்துல நான் முழங்கால் அளவு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா வீட்டுக்கு போன லெட்டர் வரும், அடுத்த ஆயிரம் முழம் உனக்கு. அடுத்த ஆயிரம் முழம் எங்க வந்து கேட்டீங்கன்னா இடுப்பளவு வந்துடுச்சு. இது இறங்குனவனுக்கு தாங்க ஆபத்து. தேவன் இடுப்பு அளவு போனவனுக்கு திரும்ப ஆயிரம் முழம் அளக்கிறார். இப்ப அந்த ஆறு என்னமா மாச்சு கேட்டீங்கன்னா நீச்சல் ஆழமா மாறிச்சு. அவன் இப்ப நீந்த தொடங்குகிறான். இந்த பயமெல்லாம் போய் இப்ப ஆண்டவர் நீச்சல் ஆழத்துல கொண்டு வந்து இப்ப எங்க போயிட்டான்னு கேட்டீங்கன்னா நதிக்கு அந்த பக்கத்திலே போனான். நீங்க வாசித்து பாருங்க, நாற்பத்தி ஏழாம் அதிகாரம், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக. ஏழாம் வசனத்திலே நான் நடந்து வருகையில் இதோ, ஆறாம் வசனத்தை கர்த்தர் நோக்கி மனுபுத்திரனே இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதி ஓரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார். நான் நடந்து வருகையில் இதோ நதி ஓரத்தில் இக்கரையிலும் அக்கறையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது. எப்பொழுது?
நீச்சலால நீந்தின பிறகுதாங்க நீ விருட்சங்களை காண்பாய். ஆண்டவர் உன் ஆத்தோரத்துல கொண்டு நீச்சல் தர மாட்டாரு. உன்னை முழங்கால உன்னோட உன்னை கணுக்காலில் கொண்டு போய், உன்னை முழங்காலில் கொண்டு போய், உன்னை இடுப்புல கொண்டு போய், உன்னை நீச்சல் அடிக்க வச்சு அதுக்கு அப்புறம்தான் கர்த்தர் என்ன கொடுக்கிறார்னா, அவன் கண்ணுக்கு என்ன கொடுக்கிறார்னா விருட்சங்களை கொடுக்கிறார். ஆமாடி மேனோட கீழ்ப்படி நினைக்கிறாங்க. நம்ம கீழ்ப்படிஞ்ச உடனே வரல பிரதர். இல்லை பிரதர், நீங்க கீழ்ப்படிஞ்சீங்களா? இப்போ தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கிறீங்க. நீங்க இன்ஜினியர் பட்டம் போடணும்னா இன்னும் பதினஞ்சு வருஷம் இருக்கு பிரதர். இதை கீழ்ப்படிஞ்சாதான் பிரதர், படிச்சாதான் பிரதர். நீங்க அட்மிஷன் ஆன உடனே எல்கேஜியில் சேர்ந்த உடனே என்ஜினியர் பட்டம் போட்டுடலாம்னா அதுக்கு துட்டு கொடுத்தா போடணும் பிரதர். அது நீங்களே போட்டுக்கலாம். ஆனா தேவன் அப்ரூவல் போடணுமானால் தேவன் ஒவ்வொரு படியாக தேவன் நடத்தி கொண்டே போ. கீழ்ப்படிதல் என்று சொல்வது லகுவானது இல்லைங்க. அதனால தாங்க நிறைய பேர் கீழ்ப்படிய மாட்டேன்றாங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பதினைஞ்சாம் வசனம் வரைக்கும் வாசித்தீங்கன்னா, இந்த மோசே இருக்காரு பாருங்க, அவர் பெரிய பாஸ்டருங்க. ஆறு லட்சம் புருஷர்களை வச்சு நடத்தினாருங்க. வெளியே பார்த்தீங்கன்னா என்னங்க, எப்பா மோசேக்கு என்னப்பா, அவன் சபையில ஆறு லட்சம் புருஷர் இருக்காங்க ஐயா. பெரிய சர்ச்சினுடைய பாஸ்டர் முப்பது லட்சம் பேரை வச்சிருக்காரு. அவருக்கு என்னங்க குறை? தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வேதம் அந்த காலத்துல என்ன படிச்சு கொடுத்துச்சுன்னா, தசபாகம் எல்லாவற்றிலும் கூடு எல்லாம் வாங்கினாருங்க. மனுஷன் என்ன குறைவில்லாம இருந்திருப்பாரு. ஆனா இந்த மனுஷன் ஒரு நாள் ஜெபம் பண்ணாரு பாருங்க. பதினோராம் எண்ணாகமத்தின் அதிக புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, மோசே கர்த்தரை நோக்கி, இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினதினால் உமது அடியேனுக்கு உபத்திரவம் வர பண்ணது என்ன? உம்முடைய கண்கள் எனக்கு கிருபை கிடையாமல் போனது என்ன? இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று என்னோடே சொல்லும்படி ஜனங்கள் எல்லாம் கற்பம் தரித்தேனோ. பதினைஞ்சாம் வசனத்தை நீங்க பாத்துங்க. உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுதே என்ன செய்யும்? சாகடிச்சிடும். இது யார் தான் ஜெபிச்சது? நம்மள மாதிரி லோக்கல் ஆள் இல்லைங்க.
பெரிய ஆளுங்க, முப்பது லட்சம் பேர் உள்ள பாஸ்டர் என்ன ஜபிக்கிறார்னா, என்னை எடுத்துக்கிட ஆண்டவரே, இந்த உபத்திரவத்தை காணாதபடி என்னை எடுத்துக்கிடாப்பா. உலகம் என்ன பார்க்குன்னு கேட்டீங்கன்னா, முப்பது லட்சம் பேர் காணி கொடுக்குறாங்க, முப்பது லட்சம் பேருக்கு பாஸ்டர், முப்பது லட்சம் பேருக்கு தலைவன், முப்பது லட்சம் பேருக்கு மீட்பு. ஆனால் அவர் சொல்வாரு, நான் ஒழுங்கா பத்து ஆடை எங்க மாமன் ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு, ஒழுங்கா என் மனைவியோட குடும்பம் நடத்திக்கிட்டு, நான் அமைதியா உட்கார்ந்து என் வீட்டில் உட்கார்ந்து இருந்தாங்க. இந்த ஆண்டவர் வந்து என்ன வேண்டாம் நான் வரமாட்டேன்னு சொன்னவனை பிடிச்சு இழுத்து என்னை கீழ்ப்படிய பண்ணி, இப்ப எனக்கு பெரிய எனக்கு கொஞ்சம் ஆடு இல்லைங்க, பெரிய மந்தைய கொடுத்துட்டாரு. ஆனா ஜெபம் என்ன? ஆண்டவரே என் உபத்திரவத்தை காணாதபடி. பெரிய ஆளுங்கெல்லாம் ஜெபம் பண்றாங்க. என்ன ஜெபம்? நீங்க உள்ளவே பார்த்தாதான் தெரியும். நீங்க வெளியே என்ன நினைக்கிறீங்கன்னா, கீழ்ப்படிந்த மனிதர்கள் ஆண்டவரை கீழ்ப்படிஞ்சிட்டாங்க, ஆண்டவரை கீழ்ப்படிய பண்ணிட்டாருங்க. ஆனா அந்த மனிதர்கள் ஒருவேளை மகிமை தேசத்துல அந்த மறுரூப மலையில அந்த மோசையோடு ஆண்டவர் நின்று கொண்டு சம்பாசித்துக் கொண்டிருக்கிற மகிமையான காட்சிகளை பிற்கால தலைமுறைகள் பார்த்தாலும், ஆனா அவங்க வாழ்க்கையில நடந்தது என்ன கேட்டீங்கன்னா, அவங்க எதுக்காக ஜெபம் பண்ணாங்கன்னா, என்னை எடுத்துக்கொள்ளும், நான் செத்து போறேன், நான் செத்து போறேன். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா. கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்த எலியாவை எடுத்து பாருங்க, நான் செத்து போறேன். நான் சொல்லுவேன், கீழ்ப்படிந்த மனிதர்கள் எல்லாருமே எதை அனுபவித்தாங்கன்னா துக்கத்தையும் உபத்திரவத்தையும் வேதனையும் அனுபவிச்சாங்க. உங்களுக்கு தெரியுமா, உலகத்துல எத்தனையோ கன்னிகைகள் இருந்தாலும் தேவதூதன் ஒரு கன்னிகையை தேடி போனாங்க. அந்த ஒரு கன்னிகை கிருபை பெற்றவளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி வார்த்தையை கீழ்ப்படிய பண்ணினாருங்க. அந்த மரியாள் என்ன சொன்னா தெரியுமா? நான் ஆண்டவருக்கு அடிமை, ஆண்டவருடைய வார்த்தையின்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு அவ சொன்னாங்க. முடிவு என்ன தெரியுமா? அவளை கட்டிக்க போறான் பாருங்க புருஷன். அவன் என்ன நினைக்கிறான்னா, அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல். நீங்க யோசித்து பாருங்க, ஒருவேளை கேப்ரியல் மாத்திரம் இந்த யோசேப்பு கிட்ட வந்து, எப்பா இது பரிசுத்த ஆவினால் உண்டானது, நீ அவளை ஏத்துக்க அப்படின்னு சொல்லாம இருந்திருந்தால், யோசேப்பு என்ன செய்திருப்பார்னா, அவமானப்படுத்தாம தள்ளி இருப்பாரு. ஆனா வாழ்க்கை முழுவதும் என்ன நடந்திருக்குன்னா அவமானம்தான் சந்திச்சிருக்கோம். இவன் ஏற்றுக்கொண்டதுனாலதான் உலகம் என்ன வாய மூடி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பரவாயில்ல, என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படியோ கூடி பிள்ளை பெத்துட்டாங்க, சரி அவங்க தானே பெத்துக்கிட்டாங்க போட்டோம் அப்படின்னு விட்டுருப்பான். இவன் மாத்திரம் சேர்க்காம இருந்திருந்தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சதுனால அவளை அனுபவிச்ச அவமானம் எவ்வளவு இருந்திருக்கும் தெரியுமா? நான் சொல்றேன், கீழ்ப்படிதல் என்று சொல்வது லகுவானது இல்லையா. அது உபத்திரவத்தை கொண்டு வரும், அது வேதனையை கொண்டு வரும், அது பெரிய சோர்வை கொண்டு வரும், செத்திரலாம் என்று சொல்லுகிற நிலைமையை கொண்டு வரும். ஆனால் அந்த கீழ்ப்படுகிறவர்களுக்காக தேவன் வைத்திருக்கிறது. நான் சொல்லுவேன், இந்த சோர்வும் இந்த பாதாளம் அல்ல, அந்த கீழ்ப்படுகிறவர்களுக்காக. அன்றைக்கு தேவன் ஆபிரகாமை சோதித்தார், பட் பின்னாலே பெரிய தேசத்தை கொடுத்தார். அன்னாள் ஒருவேளை மரியாள் போன பாதையே கடினமாயிருக்கலாம், அவமானத்தின் பாதையா இருக்கலாம். ஆனா முடிவு என்ன வந்துச்சு கேட்டீங்கன்னா, அவளை சகல ஜாதிகளும் பாக்கியவதிகள் என்று சொல்லக்கூடிய நிலைமையிலே பரிசுத்தவான்கள் செத்துப்போ நலமா இருக்கும். ஆனா மோசேயை பாருங்க, எனக்கு தாங்கவே முடியல, நான் செத்து போறேன்னு சொன்ன மனுஷன் கடைசி எங்க காணப்பட்டான்னு கேட்டீங்கன்னா, சபையார் காணாம ஆண்டவர் அவனை புதைச்சிட்டாரு. அவனுடைய அடக்க ஆராதனையில முப்பது லட்சம் மக்கள் அவன் விசுவாசிகளா இருந்தாலும் ஒரே ஒருவர் கூட அந்த அடக்க ஆராதனையில பங்கு பெற முடியாதபடி ஆண்டவரே அடக்கம் பண்ணிட்டாருங்க. ஆனா தேவன் எங்க காண பண்ணார் தெரியுமா? இயேசு மறுரூப மலையிலே மகிமையிலே இருக்கும்போது அந்த மகிமையிலே தன்னோடு கூட நிற்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை யாரு கொடுத்தார்னா கீழ்ப்படிந்த மோசேக்கு கொடுத்தாருங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் சொல்லுவேன், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீர்கள் ஆனால் நீங்க இடறவே மாட்டீங்க. நீங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவீர்களானால் நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறிடும்னு கேட்டீங்கன்னா இடறுதலாக மாறிடும். கீழ்ப்படியும் போது நமக்கு சில உபத்திரவங்கள் வரலாம், சில சோர்வுகள் வரலாம், சில அவமானங்கள் வரலாம், சில அதைரியங்கள் வரலாம், சில கண்ணீர் வரலாம். நாமே நம்பிக்கையற்றவர்களாக, நான் செத்து போறேன், என்னால முடியாது, இந்த பாரம் என்னால தாங்க முடியாது என்று யார் சொன்னான்னா கீழ்ப்படிந்த மக்கள் சொன்னாங்க. அவங்களால் தாங்க முடியாத ஒரு பாரமாய் இருந்திருக்கலாம். ஆனா நான் சொல்வேன் அருமையானவர்களே, தேவன் அதிலேயும் தாங்கி அவனை ஒரு பெரிய மகிமையிலே கொண்டு வந்தது போல நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிவீர்களானால் இன்றைக்கு நீங்கள் போகிற பாதை தாங்க முடியாத பாரமா இருக்கலாம். இது எனக்கு பெரிய பாரம், இந்த உபத்திரவத்தை என்னால தாங்க முடியல என்று நீங்கள் கதறுகிறவர்களாக இருக்கலாம். ஆனா நான் சொல்லுவேன், அந்த உபத்திரவத்தில் உன்னை கையை விட்டுறாதபடி தேவன் உன்னை எங்க கொண்டு நிறுத்துவார்னா அந்த மறுரூபத்தில் இயேசுவோடு கூட அந்த மகிமையிலே நிறுத்துவார் என்பதை நீங்க மறந்து போகவே கூடாது.